இந்தியா இங்கிலாந்துக்குள்ள மூன்றாவது ஒன்டே மேட்சை இந்தியா வெற்றி பெற்று தொடரையும் கைப்பற்றி மிக ஆர்ப்பாட்டத்தோட ஒரு சூப்பர் ஒரு பெர்ஃபார்மன்ஸை கொடுத்து ஒரு புத்துணர்ச்சியோட இந்தியா இருக்கிறது. எதற்காக தெரியும்? சாம்பியன் டிராபிக்காக. இந்த மேட்ச் அவ்வளவு டெஸ்ட் அடிச்சப்பட்டது. ஏன்னா ஒவ்வொரு வீரர்களை மாற்றி மாற்றி இறக்கி இந்தியா சாம்பிள் செய்தது. ஆனால் இதில் யாரெல்லாம் வெற்றி பெறுவார்கள், யாரெல்லாம் அந்த சாம்பியன் டிராப்பிலிருந்து வெளியே போவார் என்று நமக்கு எல்லாமே பொறுத்திருந்து தான் பார்க்க முடியும். ஆனால் இந்த மூன்றாவது ஒன்டே மேட்சை இந்தியா வெற்றி பெற்று தொடரையும் கைப்பற்றியது. இங்கிலாந்து இந்த மேட்சில் வந்து ஃபுல்லாகவே டுவெண்ட்டி டுவெண்ட்டிலேருந்தே பார்த்துட்டு வரோம். ஒன்டே மேட்சையும் முழுக்க முழுக்க அவங்க சொதப்பிட்டா விளையாடுறாங்க. ஒரு அதிரடி எப்போதுமே சரியாகாது, சரியான விடையும் கொடுக்காது. அதற்கான விளக்கத்தை தான் நமக்கு இந்த வீடியோவில் தெளிவாக பேச போகிறோம். இங்கிலாந்து இங்கிலாந்து பண்ண மிஸ்டேக்குகளை நமக்கு இதில் சொல்ல போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அனைவருக்கும் வணக்கம். இங்கிலாந்தை பொறுத்த வரைக்கும் நமக்கு அடிக்கடி சொல்லுவோம், உலக நாடுகள் கிரிக்கெட்டை கண்டுபிடித்தது யாரு? இங்கிலாந்து நாடு. கிரிக்கெட்டை எப்படி விளையாடணும்னு சொல்லிக் கொடுக்கறது யாரு? அது ஒன்லி இந்தியா. ஒரு மேட்ச்சு நீங்க டாஸ் பின் பண்ணோம்னா செகண்ட் பேட்டிங் எடுத்தீங்களா, சரி, ஃபர்ஸ்ட் பேட்டிங் எப்படி பிடிக்கும் என்பதற்கான உதாரணம் தான் இந்தியா விளையாடியது. இதே போல் தான் நீங்கள் கடந்த மேட்சை ஃபர்ஸ்ட் பேட்டிங் எப்படி விளையாடினார்கள். ஆனால் ஓப்பனிங்கு நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுத்தாலும் மிடில் ஆர்டரில் வந்து நீங்கள் ரொம்ப சொதப்பிட்டீங்க. பொறுப்பில்லாத ஒரு ஆட்டத்தை கொடுத்து மேட்சை சுத்தமாக சொதப்பிட்டீங்க. கிட்டத்தட்ட ஒரு முன்னூற்றி ஐம்பது ரன்னை நீங்கள் ரெண்டாவது ஒன்டையில் இங்கிலாந்து அடிச்சிருக்கலாம். அதை தவிர்த்து அவர்களால் முந்நூறு ரன்கள் தான் அடிக்க முடியாது. அது இருக்கட்டும், அதில் பண்ண மிஸ்டேக்கே மீண்டும் இந்த மூணாவது ஒன்டே மேட்சிலை அவர்கள் தொடர்கிறார்கள். சரி, இதுலையும் நீங்கள் டாஸ் பின் பண்ணியிருக்கீங்க. அப்போ என்ன பண்ணியிருக்க? ஃபர்ஸ்ட் பேட்டிங் பிடிக்கல, செகண்ட் பேட்டிங் பிடிச்ச எடுத்திருக்கீங்க. ஓகே, நல்ல ஒரு தீர்வு. ஆனாலும் ஃபர்ஸ்ட் பேட்டிங் இந்தியா பிடிக்கும் போது எப்படி விளையாடி கொண்டு ஓப்பனிங், அதாவது நல்ல முறையாக ரன் அடித்து மிடில் ஆர்டர்லை நல்ல முறையாக ஒரு விளையாட்டை கொடுத்து இந்தியா நல்ல ஒரு ஸ்கோரை இங்கிலாந்துக்கு கொடுத்தது முன்னூற்றி ஐம்பத்தாறு ரன் இமாலய இலக்குங்க. இதே நீங்க ஜஸ்ட் பண்ணணுமானா எப்படி நீங்க விளையாட வேண்டும்? அது உங்களுக்கு ஓப்பனிங் பிளேயர் வந்து சனியா சரியான முறையில ரன் வேட்டை நடத்தினாலும் நீங்கள் மிடில் ஆர்டரில் வந்து சொதப்பிருக்கிறீங்க. அதற்கான காரணம் உங்களுடைய அது, அதாவது சில நேரங்களில் வந்து நிதானம், ரன் ரேட் சரியாக இருந்தால் மேட்சை நடத்தி செல்வதுதான் ஒரு பேட்ஸ்மேனோட ஒரு வழக்கம். மேட்ச் வின்னராகவும் மாற முடியும். அப்பேற்பட்ட பொறுப்புகளை இங்கிலாந்தில் யாரும் எடுக்க தவறிவிட்டது. அதற்காக சில பிளேயர்களை நமக்கு குறை சொல்ல முடியாது. ஜோ ரூட் அவர் மிகுந்த அளவிற்கு போராடி போராடி ஆனாலும் அவரை நம்பி இருக்க முடியாதல்லவா? அவருடைய விக்கெட்டும் சில பல விலங்கு விழும் என்பது நமக்கு தெரியும். அப்படித்தான் அவருடைய விக்கெட் விழுந்தது. இந்தியா இங்கிலாந்து அதோட சரிந்தது.
இப்படி பொறுப்பில்லாத இங்கிலாந்து எப்படி முன்னேறப் போகிறது? அதைத்தான் சொல்றாங்க. இங்கிலாந்து கிரிக்கெட்டை கண்டுபிடித்ததே இங்கிலாந்து. ஆனா கிரிக்கெட்டை எப்படி விளையாட வேண்டும் என்று நீ கற்றுக்கொள்ள வேண்டும் என்றால் அதில் இந்தியாவிடம் நீங்கள் கற்றுக்கொள்ள வேண்டும் என்பதற்கான உதாரணம் தான் இந்த ஒன் டே மேட்சுக்கு உங்களுக்கு தந்த பரி. இந்த ஒன் டே மேட்சும் டுவெண்ட்டி டுவெண்ட்டி நீங்க எடுத்துக்கொள்ளலாம். இந்தியா இப்படித்தான் விளையாடும். கடந்த தினங்களில் மேட்சை சொதப்பினாலும் ஒரு லக்கில்லாத இதாக இருந்தால் இந்தியா எப்படி விளையாட வேண்டும் என்பதை மீண்டும் ஒரு கற்றுக்கொண்டு பாடமாக இருந்திருக்கிறது. இந்த பாடம் இன்னும் அவர்களுக்கு நல்ல விதமான ஒரு ஊக்கத்தை கொடுக்கும் என்பதற்கான தயக்கம் இல்லை. ஆனால் சாம்பியன் டிராபியில் யாரெல்லாம் விளையாடப் போகிறார்கள் என்பது தெரியல. ஆனால் மீண்டும் அதற்கான அறிவிப்புகள் தொடர்ந்து வரும். அப்போது பார்த்து கொள்ளலாம். முக்கியமாக பும்ரா விலகியிருக்கிறான் என்று சொல்கிறார்கள். முக்கியமான ஒரு பவுலர் விலகியிருக்கிறார். இதனால் நம்ம இந்தியாவுக்கு சில நெருக்கடிகள் ஏற்படுமா என்பதை நமக்கு சிந்தித்து பார்க்க. இதை பற்றி நீங்கள் என்ன சிந்திக்கிறீர்கள் என்று தெரியவில்லை. மீண்டும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப், லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. ஓகே, வணக்கம்.